நீங்க உண்மையாவே ஒரு விஷயத்தை, நல்ல விஷயத்தை நீங்க ஆசைப்பட்டா போதும், அந்த ஆசை ஆண்டவர் கொடுப்பார். அதை நீங்க ஜெபமா வைங்க. இந்த கோழியை அந்த மொட்டை மேல அடை இருக்கிற மாதிரி உட்கார்ந்து வச்சு ஜெபிங்க. அது இருபத்தி ஒரு நாள் காத்திருக்குது. அந்த காத்திருந்த பிறகு அந்த அழகான குஞ்சியா விரியும். அது நம்ம ஜெபத்துல காத்திருத்து வைங்க சில விஷயங்களை, ஆண்டவர் தருவார். ஐயமற்ற நிலை கிடைக்கும் என்னும் ஐயமற்ற நிலை. நான் பார்த்ததில்லை, ஆனா கிடைக்கும், நான் நம்புறேன், நான் எனக்கு கிடைக்கும், ஆண்டவரே நீ தருவீர், நான் நம்புறேன். சில வேலையா இருக்கலாம், கிடைக்கும். சில சில நோய்கள் இந்த விடுதலையா இருக்கலாம். எவ்ரி தேர்ட் சண்டே, மூணாவது ஞாயிற்றுக்கிழமை இங்கே தியானம் இருக்கு, காலையிலேருந்து சாயங்காலம் வரை. அந்த தியானத்துக்கு வந்த ஒரு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரீசெண்டாக ஒரு சாட்சி சொன்னாங்க. அந்த சாட்சி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுடைய இப்போ இருக்கிற அந்த வீடு, அந்த வீடுலேருந்து அவங்க வேற ஒரு ரெண்ட் வீடுக்கு மாறி போகணும். அந்த ரெண்டு வீட்டுக்கு மாட்டி மாறி போகிறதுக்காக வீடை தேடிக்கிட்டு இருக்காங்க அதே ஏரியாவில். ஏன்னா பசங்களுக்கு ஸ்கூலு, அவருடைய வேலை எல்லாமே அதே செட்டில் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ இவங்க என்ன சொன்னாங்க, அந்த வீடெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற இருந்த வீட்டுக்கு கூட அவங்களுக்கு ரெண்ட் என்னமோ அதிகமாக இருக்கு போல இருக்கு. அப்போ வீடும் மாறணும், ரெண்ட்டும் கொஞ்சம் கம்மியாக கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு பார்த்து தேடிக்கிட்டே இருக்கிறாங்க, தேடிக்கிட்டே இருக்காங்க, எதுவுமே கிடைக்கிற மாதிரி இல்லை. ஒரு நாள் வீட்டுக்கு வந்த போது பையன் கேட்குறான், அப்பா வீடு கிடைச்சிருச்சான்னு. அப்பா என்ன பண்ண சொன்னாரு, வீடு கிடைச்சிருச்சுடா, ஆண்டவருக்கு நன்றின்னு சொல்லு. வீடு கிடைக்கல, இருந்தாலும் அப்பா சொல்றாரு பையன்கிட்ட, வீடு கிடைச்சிருச்சு, ஆண்டவருக்கு தேங்க்யூன்னு நம்ம சொல்லுவோம்னு சொல்லி அன்னைக்கு நைட்டு குடும்ப ஜெபமாலை இல்லைன்னா ஜெபிக்கிறாங்கன்னா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரேன்னு ஜெபிக்கிறாங்க. நம்ப மாட்டீங்க, அந்த வாரமே அந்த ஏரியாவிலே அவங்களுக்கு ஒரு வீடு பன்னெண்டாயிரம் ரூபாவுக்கு, அதுவும் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நல்ல ஒரு வாடகை வீடு அவங்களுக்கு கிடைக்குது. கிடைக்காத போதே அவங்க ஜெபிச்சது, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கிடைக்கல, கிடைச்சிடுச்சுன்னு சொல்லி ஜெபிக்கிறாங்க. கண்ணுக்கு புலப்படாதவை பை பற்றிய ஐயமற்ற நிலை, அதான் நம்பிக்கை. யார் தருவார்? ஆண்டவர் எனக்கு உரியதானால் அவரை எனக்கு அது தருவார். Praise the Lord. Hallelujah, hallelujah.